வணக்கம் நண்பர்களே. காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும் என்று நினைத்து அலாரம் வைத்தாலும் அதை அணைத்துவிட்டு மீண்டும் தூங்கி விடுகிறீர்களா? காலை ஐந்து மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் கண் விழிக்கும்போது ஏழு அல்லது எட்டு மணி ஆகிவிடுகிறதா? நாள் முழுவதும் நேரம் போதவில்லை என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கனவுகளை நனவாக்க காலை நேரம் மிக முக்கியம் என்று தெரிந்தும் எழுந்திருக்க முடியவில்லையா? இந்த ப்ராப்ளமுக்கு சித்தர்கள் காட்டிய வழி என்ன என்று இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஹை பாயிண்ட் கொடுக்க மறக்காதீங்க. அப்பதான் நம்மை போல எங்கோ இருக்கும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ சென்றடையும். ராமன் என்ற ஒரு இளைஞன். அவன் ஒரு சாதாரண வேலையில் இருந்தான். ஆனால் அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. தன் சொந்த தொழிலை தொடங்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் காலையில் எழுந்திருக்க முடியாமல் தினமும் தாமதமாக ஆபீஸ் போனான். வேலையிலிருந்து வந்த பிறகு சோர்வாக இருந்ததால் தன் திட்டங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை. மாதங்கள் கடந்தும் அவனது நிலை மாறவில்லை. ஒரு நாள் அவன் ஒரு சித்தரை சந்தித்தான். சாமி, எனக்கு காலையில் எழுந்திருக்க மிகவும் கஷ்டமாயிருக்கு. நான் என்ன செய்யணும் என்று கேட்டான். சித்தர் சிரித்துக்கொண்டே சொன்னார், ராமா, காலையில் எழுவது உன் உடலின் விஷயம் அல்ல, அது உன் மனதின் விஷயம். உன் மனம் தூங்குவதில் ஆனந்தம் காண்கிறது. ஆனால் காலை நேரத்தின் அற்புதத்தை அது இன்னும் அறியவில்லை. உனக்கு ஏழு சக்தி வாய்ந்த ரகசியங்களை சொல்கிறேன். இதை பின்பற்றினால் நீ இயல்பாகவே காலையில் எழுந்திருப்பாய் என்று உபதேசித்தார். அந்த ஏழு ரகசியங்களை பின்பற்றிய ராமன் இன்று காலை நான்கு மணிக்கே எழுந்திருக்கிறான். தன் சொந்த தொழிலை தொடங்கி வெற்றிகரமாக நடத்துகிறான். அந்த ஏழு ரகசியங்கள் என்ன என்பதை இப்போது விரிவாக பார்ப்போம். ஏழாவது ரகசியம், இரவு எட்டு மணிக்கு மேல் கனமான உணவை தவிர்க்க வேண்டும். சித்தர்கள் சொல்வதை கேளுங்கள். காலையில் எழுந்ததும் நம் உடல் சோம்பல் நிலையில் இருக்கும். குளிர்ந்த நீர் நம் நரம்பு மண்டலத்தை உடனடியாக எழுப்பும். நம் மூளைக்கு ஒரு சிக்னல் போகும், இப்போது விழித்துக்கொள், நாள் தொடங்கிவிட்டது என்று. இது நம் உடலை உடனடியாக சுறுசுறுப்பாக்கும். சுரேஷ் என்ற ஒரு இளைஞன். அவன் காலையில் எழுந்ததும் மொபைல் போன்ல மெசேஜ் பார்ப்பான். படுக்கையிலேயே இருந்து கொண்டு சோஷியல் மீடியா பார்ப்பான். பிறகு மெதுவாக எழுந்து போய் குளிப்பான். ஆனால் அவனுக்கு பகல் முழுவதும் சோர்வாக இருக்கும். ஒரு சித்தர் அவனிடம் சொன்னார், சுரேஷ், உன் உடல் இரவு முழுவதும் உணவை செரிக்கிறது. உன் மூளைக்கு ஓய்வே இல்லை. அதனால்தான் காலையில் எழுந்திருக்க முடியவில்லை. இன்று முதல் இரவு ஏழு அல்லது எட்டு மணிக்குள் உணவை முடித்துவிடு. லேசான உணவை மட்டும் சாப்பிடு. சுரேஷ் அதை பின்பற்றினான். சில நாட்களிலேயே அவனுக்கு மாற்றம் தெரிந்தது. இரவு நன்றாக தூங்கினான். காலையில் எளிதாக எழுந்தான். இதன் பின்னணியில் உள்ள அறிவியல் சுவாரஸ்யமானது. குளிர்ந்த நீர் நம் முகத்தில் படும்போது நம் உடலில் கார்டிசோல் என்ற ஹார்மோன் வெளியாகும். இது நம்மை விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டு வரும். நம் இதயத் துடிப்பு அதிகரிக்கும். நம் மூளை சுறுசுறுப்பாகும். அதனால் காலையில் எழுந்ததும் முதல் ஐந்து நிமிடத்தில் குளிர்ந்த நீரை முகத்தில் தெளியுங்கள். உடனடியாக புத்துணர்ச்சி கிடைக்கும்.
ஐந்தாவது ரகசியம், படுக்கைக்கு போகும் முன் ஒரு மணி நேரம் எந்த திரையையும் பார்க்கக்கூடாது. சித்தர்கள் சொல்கிறார்கள், இரவு நேரத்தில் வெளிச்சம் நம் தூக்கத்தை கெடுக்கும். குறிப்பாக மொபைல் போன், டிவி, கம்ப்யூட்டர் இவற்றின் ப்ளூ லைட் நம் மூளையை ஏமாற்றும். இப்போது பகல் என்று நினைக்க வைக்கும். தூக்கம் வராமல் செய்யும். பத்து மணிக்கு படுத்தாலும் பன்னிரண்டு ஒரு மணி வரை திரையை பார்த்துக் கொண்டிருந்தால் உடல் தூங்கும் நிலைக்கு வராது. கார்த்திக் என்ற இளைஞன் இரவு படுக்கையில் படுத்துக்கொண்டே மொபைல் போன்ல வீடியோஸ் பார்ப்பான். சில நாட்கள் இரண்டு மணி வரை கூட பார்த்துக் கொண்டிருப்பான். பிறகு தூங்குவான். காலையில் ஒன்பது பத்து மணி வரை தூங்குவான். ஆனாலும் சோர்வாக இருப்பான். ஒரு சித்தர் அவனிடம் சொன்னார், கார்த்திக், இரவு நீ பார்க்கும் திரைகள் உன் தூக்கத்தை திருடுகின்றன. இன்று முதல் இரவு ஒன்பது மணிக்கு மேல் எந்த திரையையும் பார்க்காதே. புத்தகம் படி, தியானம் செய், அமைதியாக இரு. கார்த்திக் அதை பின்பற்றினான். ஒரு வாரத்திலேயே அவன் தூக்கம் மேம்பட்டது. காலையில் எளிதாக எழுந்தான்.
இதன் பின்னணியில் உள்ள சரியல் என்னவென்றால், மொபைல் போன் மற்றும் திரைகளிலிருந்து வரும் ப்ளூ லைட் நம் உடலில் மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோனின் உற்பத்தியை தடுக்கிறது. இரவு எட்டு ஒன்பது மணியிலிருந்து நம் உடல் மெலட்டோனின் உற்பத்தி செய்யத் தொடங்கும். ஆனால் திரைகளை பார்த்தால் இது நின்றுவிடும், தூக்கம் வராது. அதனால் படுக்கைக்கு போகும் முன் ஒரு மணி நேரம் எந்த திரையையும் பார்க்காதீர்கள். உங்கள் தூக்கம் ஆழமாக இருக்கும். காலையில் எழுவது எளிதாகும். நான்காவது ரகசியம், இரவு படுக்கும் முன் நாளை காலை என்ன செய்யப் போகிறோம் என்று தெளிவாக திட்டமிட வேண்டும். சித்தர்கள் சொல்கிறார்கள், நம் மனதுக்கு ஒரு நோக்கம் இருந்தால் அது தானாகவே நம்மை எழுப்பும். காலையில் எழுந்து என்ன செய்யப் போகிறோம் என்று தெரியாவிட்டால் மனம் எழுந்திருக்க மறுக்கும். ஏன் எழ வேண்டும் என்று கேட்கும். ஆனால் நாளை காலை ஆறு மணிக்கு நடைபயிற்சி போக வேண்டும் என்று தெளிவாக முடிவு செய்தால் மனம் தானாகவே உங்களை எழுப்பும். விஜய் என்ற ஒரு இளைஞன் காலையில் எழுந்ததும் குளித்துவிட்டு ஆபீஸுக்கு ஓட வேண்டும். எதுவும் சுவாரஸ்யமில்லை. அதனால் எழுந்திருக்க மனமில்லாமல் இருந்தான். ஒரு சித்தர் அவனிடம் சொன்னார், விஜய், நாளை காலை எழுந்ததும் உனக்கு பிடித்த மசாலா டீ குடிக்கலாம் என்று முடிவு செய். உன் பிடித்த சாங்ஸ்களை கேட்கலாம் என்று நினை. இரவே டீ தயார் செய்வதற்கான பொருட்களை வை. சாங் லிஸ்டை தயார் செய். விஜய் அதை செய்தான். காலையில் எழுவதற்கு ஒரு காரணம் கிடைத்தது. மகிழ்ச்சியுடன் எழுந்தான். இதன் பின்னால் உள்ள உளவியல் என்னவென்றால், நம் மூளை வெகுமதிகளை விரும்புகிறது. காலையில் ஏதாவது சந்தோஷம் கிடைக்கும் என்று தெரிந்தால் டோபமின் என்ற மகிழ்ச்சி ஹார்மோன் வெளியாகும். இது நம்மை செயல்பட தூண்டும், எழுந்திருக்க ஊக்குவிக்கும். அதனால் காலைக்கு ஒரு சிறிய பரிசை வையுங்கள். உங்கள் மனம் மகிழ்ச்சியுடன் எழும். முதலாவது மற்றும் மிக முக்கியமான ரகசியம், இரவு பத்து மணிக்குள் தூங்கப் போய்விட வேண்டும். சித்தர்கள் மிகவும் தெளிவாக சொல்கிறார்கள், இரவு பத்து மணி முதல் காலை இரண்டு மணி வரை நம் உடலின் மிக முக்கியமான குணப்படுத்தும் நேரம். இந்த நேரத்தில் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தால் உடல் முழுமையாக புதுப்பிக்கப்படும். இரவு பன்னிரண்டு ஒரு மணி வரை விழித்திருந்தால் இந்த குணப்படுத்தும் நேரத்தை இழக்கிறோம். எவ்வளவு நேரம் தூங்கினாலும் போதாது.
அருண் என்ற மாணவன் இரவு பன்னிரண்டு ஒரு மணி வரை படித்துக் கொண்டிருப்பான். பிறகு தூங்குவான். காலை எட்டு மணிக்கு எழுவான். ஏழு மணி நேரம் தூங்கினாலும் சோர்வாக இருப்பான். ஒரு சித்தர் அவனிடம் சொன்னார், அருண், நீ தூங்கும் மணி நேரம் முக்கியமல்ல, எந்த நேரத்தில் தூங்குகிறாய் என்பதுதான் முக்கியம். இரவு பத்து மணிக்குள் படுக்கைக்குப் போ, காலை ஐந்து மணிக்கு எழு. ஏழு மணி நேரமே தூங்கினாலும் புத்துணர்ச்சியாக இருப்பாய். அருண் அதை பின்பற்றினான். அவனுடைய வாழ்க்கையே மாறியது. இதன் பின்னால் உள்ள அறிவியல் மிக ஆச்சரியமானது. இரவு பத்து மணி முதல் காலை இரண்டு மணி வரை நம் உடலின் குரோத் ஹார்மோன் அதிகமாக வெளியாகிறது. இது நம் செல்களை பழுது பார்க்கிறது, நம் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது, நம் ஞாபக சக்தியை மேம்படுத்துகிறது.
இந்த நேரத்தில் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இல்லை என்றால் இந்த நன்மைகளை இழக்கிறோம். அதனால் எத்தனை நேரம் தூங்குகிறோம் என்பதை விட எப்போது தூங்குகிறோம் என்பது மிக முக்கியம். இரவு பத்து மணிக்குள் தூங்கப் போங்கள். காலையில் தானாக எழுந்திருப்பீர்கள். சித்தர்கள் இந்த ஏழு ரகசியங்களையும் கடைபிடித்தால் உங்களுக்கு அலாம் தேவையே இல்லை. உங்கள் உடல் இயற்கையாகவே சரியான நேரத்தில் எழுப்பும். காலை நேரம் என்பது தங்கம் போன்றது. அதை தூங்கி வீணாக்காதீர்கள். உங்கள் கனவுகள் காலையில் எழும்பதற்காக காத்திருக்கின்றன. இன்றிரவு முதல் இந்த ஏழு விதிகளையும் பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். முதல் விதி, இரவு பத்து மணிக்குள் தூங்கப் போங்கள். இரண்டாவது விதி, படுக்கையறையை இருட்டாகவும் குளிர்ச்சியாகவும் வையுங்கள். மூன்றாவது விதி, நாளைய திட்டத்தை இரவே தெளிவாக்குங்கள். நான்காவது விதி, காலைக்கு ஒரு பரிசை வையுங்கள். ஐந்தாவது விதி, படுக்கும் முன் ஒரு மணி நேரம் திரைகளை தவிருங்கள். ஆறாவது விதி, எழுந்ததும் குளிர்ந்த நீரை முகத்தில் தெளியுங்கள். ஏழாவது விதி, இரவு எட்டு மணிக்குள் லேசான உணவை சாப்பிடுங்கள். இந்த ஏழு விதிகளும் உங்களை ஒரு சக்தி வாய்ந்த காலை மனிதராக மாற்றும். காலை ஐந்து மணியில் எழுந்திருப்பவர்கள் உலகை வெல்கிறார்கள். அவர்கள் தங்கள் கனவுகளை நனவாக்குகிறார்கள். நீங்களும் அவர்களில் ஒருவராக மாறுங்கள். இன்றே தொடங்குங்கள். நாளை காத்திருக்காதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் காலையில் எழுந்து வெற்றியை அடைய உதவுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த விதிகளை பின்பற்ற தொடங்குகிறீர்களா என்று சொல்லுங்க. சந்திப்போம் அடுத்த வீடியோவில். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.